ஒரு ஆசை வச்சிருக்கேன் பம்மையில. என் வெள்ளையம்மா நினைச்சு சந்திரா என் மனசை கிட்ட நான் பறி கொடுத்தேன்.
ஆ அப்படியா?
அம்மா இந்த காதல் பண்ணிருக்கீங்களா?
சரி கொடுத்துட்டேன். அப்படின்னா காதலா? அது என்னன்னு ரொம்ப பேர் சொல்லிக்கிட்டே தெரியுது.
என்ன
அது எப்படி இருக்கும் தெரியாதுண்ணே.
சத்தியமா தெரியாது. இந்த பால்வாடி டீச்சர் நினப்போட உனக்கு இல்ல.
அந்த டீச்சரால நீ ஆகப்படுத்தாதே.
ஆஹா, நான் சொல்றேன் கேளு.
ஆ
அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தே, நீ என் மனைவியாக வேண்டும் என்று ஆண்டு பல காத்திருக்க வேண்டும் என்று அவள் சொன்னாள். ஆகில் வரை காத்திருப்பேன் என்று நான் சொல்லி வந்தேன். என் ஆசை நிறைவேறுமா? என் தோழி நீயும் சொல்லம்மா. நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கிறேன். அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டும் என்று ஆண்டு பல காத்திருக்க வேண்டும் என்று அவள் சொன்னார். ஆயுள் வரை காத்திருப்பேன் என்று நான் சொல்லி வந்தேன். என் ஆசை நிறைவேறுமா? என் தோழி நீயும் சொல்லம்மா.
என் தோழி நீயும் சொல்லம்மா.
நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கிறேன்.
அழகி பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன்,
அவள் என் மனைவியாக வேண்டும் என்று. உன்னை நான் சுமப்பதினால் இதயமும் கருவறைதான், அதனால் நானும் அன்னையே மறவேன் என்று முன்னையே. நான் பாலைவனத்தில் விதைப்போ, நீ பருவம் தந்த மழைப்போ, நம் காதல் செடியும் பூவும் பூத்ததே. உன் விழி திறந்திருந்தால் உருவமும் தேவையில்லை, உன்னை நான் திறந்ததினால் உணரவள் சொந்தமில்லை. சொன்னதெல்லாம் இனி கிடைக்குமா?
இனி நடக்குமா?
கிடைக்கும்
கிடைக்கும் நான் கூட சொல்கிறேன்.
அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டும் என்று.
அழகு
ஏன் இந்த பிறவி என்று இதுவரை நினைத்திருந்தேன். அழகே உன்னை பார்த்ததும் உலகே புதியதானதே. உன்னை படைத்த அந்த தெய்வம், உன்னை சுமந்த அந்த தெய்வம், அந்த இரண்டை உந்தன் கண்ணில் பார்க்கிறேன்.
பார்க்கிறேன்.
பருவங்கள் ஓடி போகும், உருவங்கள் மாறி போகும், உன் மீது கொண்ட காதல் உலகையும் தாண்டி வாழும். சொன்னதெல்லாம் இனி நடக்குமா?
நடக்குமா? நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கிறேன்.
அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன்.
அழகே மனைவியாக வேண்டும் என்று
அதுபட காத்திருக்க வேண்டும் என்று அவள் சொன்னாள்.
ஆகில் வரை காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி வந்தேன்.
என் ஆசை நிறைவேறுமா?
என் தோழி நீங்க சொல்லமா?
நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கிறேன். அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன். நீ என் மனைவியாக வேண்டும் என்று.
மனைவியாக வேண்டும் என்று.
அவதான் முண்டாட்டி நினைச்சையா.
சரி, அப்படியா?
மனசுல ஆசை வச்சுக்கிட்டாலும் எந்த ஒரு பிள்ளையை விரும்புறது முக்கியம் இல்லை.
ஆமா
அவன் மனசுல என்ன விருப்பம் இருக்குன்னு தெரியாம விரும்பக்கூடாது.
ஆமாமா.
ஆழம் தெரியாம கொண்டு போய் காலை விட்டோம்னா,
ஏய், ஆளும் தெரியாதாயா காலை விடுறது?
அண்ணே காலை விடுறதுக்கு வேற அர்த்தம் இருக்குது ஐயா.
அண்ணே எப்படி?
ஆழம் பார்க்கறதுக்காக விட்டு பார்க்கறது வேற, ஆழம் தெரியாம விட்டு மாட்டிக்கிறது வேற.
சரி, மாட்டிக்கிறது வேற.
அதுபோல எம்மேல அவளுக்கு விருப்பம் இருக்குதா இல்லையா நான் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா?
சரி, ஆமா ஆமா ஆமா,
என்னோட ஆசைகள் அவகிட்ட சொன்னாதான் அவளுக்கும் புரியும்.
புரியும்.
சொல்லிக்கிற நம்மளோட பக்கத்துல நெருங்கி போனா மனசுல ஒரு பயம், இங்க நம்மளை பிடிக்கலையோ நம்மளை வேணான்னு சொல்லி ஒதுக்கிடுவாளுன்னு மனசுல ஒரு பயம்.
என்னானு? சரி, அப்படியா?
ஒரு பக்கம் சொல்லாமல் இருக்க முடியல.
சரி.
ஆனா எப்படி அவகிட்ட சொல்லுற பாக்கையில சந்திரா அப்ப தாண்டா வந்துச்சு எப்ப முத்து எனக்கு
ஆ, ஓ, என்னான்னு சாமி பார்க்குற புத்தியா? சொல்லுப்பா.
அந்த புத்தி எனக்கு வேணாமணி
ஆ, மந்தை வச்சு ஆடுறியா?
இல்ல அந்த வேலைக்கு நான் போகல.
இல்லை காப்பு போட்டிருக்கியா? அதெல்லாம் கேட்டேன்.
டேய் இது இது சும்மா காப்பியா? ஆனா வேணா கூட கழட்டி தரடா போட்டுக்கிறீங்கடா.
ஸ்டைலுக்கா? சரி சரி.
விறுவிறுன்னு போன கர்ப்ப காட்டுக்குள்ள கஞ்சாவையும் கள்ளு சாரயத்தையும் வாங்கி கலந்து குடிச்சையா.
ஆ சரி, குடிச்சு ஆஹா ராஜ போதே.
அளவு கடந்த போது ராஜ போதையா. ஆனா அவ்வளவு போதையிலையும் அப்படியே தள்ளாடி தள்ளாடி வெள்ளமலை காட்டுக்கு வந்துட்டேன்.
ஆ, அதுதான் காடு பூரா அப்படியே புனையழிச்சு கிடந்தது.
உழுத மாட்டம் இருந்துச்சா?
உழுத மாதிரியே இல்லை, நாத்தே நடலாம்.
உருண்டு புரண்டு போயிட்டேன்.
ஆ சரி,
அவளை ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தா. நான் போட்ட போதில எனக்கு தைரியம் வந்துருச்சுயா.
போதே.
பக்கத்துல போயிட்டேன்.
அப்படியா?
அடியே சண்டாளி வெள்ளிக்குமா, என்னைக்கு முன்ன இந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள நான் பார்த்தனும், என்னைக்கு இந்த இடத்துல உன்னைக்கு பார்த்தனும், அந்த நாள்ல இருந்து என் மனசு என்கிட்ட இல்லடி.
அடியே. சரி, பார்த்தனும். சரி. ஆ அப்படியா?
நான் யாரை பார்த்தாலும் அது உன்னைய பார்க்கிற மாட்டேன் இருக்குது.
ஆ சரி.
யாரு வந்து பேசினாலும் நீ பேசுறது மாட்டேன் கேட்குது வெள்ளிக்குமா.
அப்படியா?
உன்னைக்கு நினைச்சு நான் வீட்டுல போய் படுத்தா எனக்கு தூக்கம் வருதா?
படுத்தா வருதா?
நாம் வாய் போட்டா படுக்க வருதாடி.
வருதாடி.
என் நேர்வு உன்னோட ஏக்கம், என் கண்ணோர சிறு திரும்பா ஒரு
சரி.
ஆஹா, சரி சரி.
உன்னை மனசார விரும்புறேன், சரின்னு மட்டும் சொல்லு. காலம் முழுவதும் உன்னை கண் கலங்காம வச்சு நான் காப்பாத்துறேன்னு சொன்னையா.
வெள்ளச்சாமி, அந்த பொண்ணு வேற வெங்காயம்லாம் அரைக்கிறப்ப கண்ணில தண்ணி வருமே, என்ன பண்ணுவே?
அவளுக்கு அதை கூட நான் தாண்டா அர்த்தம் கொடுக்குறேன் சண்டாள.
ஆத்தாடி ஆத்தா.
அப்படியெல்லாம் பாத்துக்கிறேனே.
சரி,
ஆனா அந்த சண்டாளி என்ன பார்த்து கேட்டா ஒரு வார்த்தை, அடப்போடா குடியாரப்பல.
என்னன்னு? நல்லா தானே கேட்டிருக்கு.
அப்ப நான் என்னை கேட்டாயா, நான் குடிக்கிற ஆளா?
யாரு கேக்குது? கேட்டுச்சா? குடிக்கிறாளா?
நான் குடிச்சாரா பார்த்துருக்கிறேடா சண்டாளையில.
ஏய், நாங்க பார்த்ததில்ல, அதனாலதான் டூ வீலர்ல வந்தியே நீனும் பிரபு. எங்க பிரபு?
நல்லா இருப்ப பேச்சு.
சண்டாலே. ஆ கேக்குற.
என்னை வாடி குடிகாரன்னு கேட்கிறேன். நான் சிறுபிள்ளையா இருக்கும் போது மாடு முட்டி செத்து போனாண்டி அப்பே.
சரி,
அவன் செத்து போன துக்கத்தை நினைச்சு நான் குடிக்கல.
குடிக்கல.
என்னை வளர்க்கறதுக்காக வீடு வீடாக பண்ணைக்கு இருந்தா யாத்தா.
ஆமா,
அவ பட்ட கஷ்டத்தை நினைச்சு நான் குடிக்கல.
சரி,
என்னைக்கு சண்டாளி உன்னைய மனசுல நான் நினைக்க ஆரம்பிச்சனும், மனசுல நிம்மதி இல்லாம ராப்பகலா உறக்கம் இல்லாம என் ஆசையெல்லாம் உன்கிட்ட சொல்லணுமேங்கிற தைரியத்துக்கு தாண்டி நான் குடிச்சேன்.
நினைச்சியோ? ஆ சரி, அப்படியா?
நான் குடிகார இல்லை, என்னை ஏத்துக்க வெள்ளிக்குமானே.
ஆ ஆஹா, என்னன்னு?
அப்ப தாயாவை உண்மையை சொன்னா, வெள்ளச்சாமி எனக்கு ஏழு அன்னைக்கு இருக்கிறாங்க ஐயா.
வெள்ளச்சாமி, ஏழு அன்னைங்க.
ஊதிக்காளிய ஏழு அன்னைங்களுக்காக ஏழு மெத்த வீடு கட்டி வச்சிருக்கிறாங்க.
டே அப்பா, ஏழு மெத்த. அடங்கப்ப, பெத்த பணக்காரங்க போ.
ஆனா எப்படி வளர்க்குறாங்க தெரியுமா?
எப்படி வளர்க்குறாங்க?
ஏழு மெத்த வீடு கட்டி ஏழாவது மெத்த மேல இந்த தங்கச்சியை விட்டுட்டு,
ஆ, ஏழாவது மெத்தையில தங்கச்சி விட்டுட்டு கீழே இருந்து பார்த்தா தெரியுது.
நீ எல்லாம் பெரிய மனுஷன் பீத்தா பையல,
இல்லனே, தங்கச்சியை மேலே விட்டுட்டு கீழே இருந்து பார்த்தா தெரியுங்க.
பாதுகாத்துக்கிறாங்க ஐயா.
பாதுகாப்புத்தேன்.
அப்படி வளர்க்குறாங்க அன்னைங்க.
ஆ
ஆனா அதை விட்டுட்டு இந்த காட்டுக்குள்ள வந்து ஆடை மேய்க்கணும் தலையெழுத்தா.
சரி,
உன்னை பார்க்கணும்னு தான்டா நானும் வந்தேன்.
அப்படியா?
ஆனா நீ குடிகாரப்பன்னு தெரிஞ்சிருந்தா உன்னை நம்பி எப்படி நான் உன் கூட வர்றது?
ஆ ஆமாமா, சரி, வந்துட்டானா?
இன்னைக்கு நான் முக்கியம்னு சொல்லுறேன், நாளைக்கு வேற ஒருத்தி வந்துட்டான்னா என்ன மறந்துட்டேனே அவ நாடி போயிட மாட்டேன் நடா நிச்சயம்னு கேட்டான்.
ஆ, யாரோ உள்ள வேலை பார்த்துருக்குறாங்க, நீ போக மாட்ட.
அப்ப நான் போவேனா? என்னைக்கு அந்த சண்டாளி என்னைய பார்த்து அந்த ஒரு வார்த்தையை அவ கேட்டாலும் அன்னைக்கு விட்டம் குடிக்க, இது வரைக்கும் நான் குடிக்கிறது இல்லை தெரியுமா?
கேட்டாலும் சரி, அப்படியா? இது வரைக்கும் அதை வரைக்கும் தான்.
எப்ப வரைக்கும்?
எப்ப வரைக்கும்?
டேய், அவளுக்காக நான் குடிய விட்டு திரும்பினையா.
சரி சரி,
நான் குடிய விட்டு திரும்ப போய் மனசை புரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு என்ன ஏத்துக்கிட்டா, வெள்ளையமா ஏத்துக்கிட்டாயா.
அப்படியா? ஆ சரி, திருமணம் தான்.
இருமனது ஒருமனதாகி விட்டது. இருமனது ஒருமனதானால் அந்த நாள்ல இருந்து என்ன பார்க்காம என் வெள்ளியமாலும் அவளை பார்க்காம நானும் ஒரு நாள் கூட இருக்கிறது கிடையாது.
அப்படியா? ஆ
எப்படா பொழுது விடியும்னே பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
சரி,
இந்த வில்லம்பு காடை கொடுக்குது கிட்ட எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு என் ஆத்தா கேட்டானா வெள்ளமலை காட்டுக்கு நான் வேட்டைக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிடுறது.
எடுத்துக்கிட்டு ஒரு சாக்கு.
ஆமா, வீட்டுல போய் சொல்லணுமா இல்லையா?
ஆ ஆமாம்மா, சரி,
இதுதான்டா சாக்குன்னு எடுத்துட்டு போயிடுறது. அவளும் ஆடலாத்தை ஓட்டிட்டு இங்க வந்துருவாய்யா.
அப்படியா?
நாங்க ரெண்டு பேரும் அந்த புளிய மரத்து பொந்துக்குள்ள உள்ள போயிருவோம், உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம் ஐயா.
உள்ள போய் என்ன பண்ணுவிய? இம்புடுத்தானா?
நீ நினைக்கிற மட்டும் இல்லையா?
நான் என்னண்ணா?
ஏன்னா அவ ஒரு இனம், நான் வேற இனம்.
ஆ
நாங்க இப்படி இனம் விட்டு இனம் மாறி விரும்புறத யாராவது உங்களை மாட்ட பொறுக்காத வேலுக பார்த்துட்டு போய் அன்னைக்கிட்ட சொல்லிட்டாங்க.
ஆமாம்மா. தம்பி, எங்களெல்லாம் கூட்டிட்டு போகலையா?
நீங்க இல்லையா?
சரி,
யாராச்சும் அவங்க அன்னைக்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா எங்க ரெண்டு பேர்த்த பிரிச்சிருவாங்க ஐயா.
சொல்லிட்டாங்களா? பிரிச்சிருவாங்க.
நாங்க விரும்புறது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக நாங்க மறைஞ்சு பேசுற இடம் தான் ஒண்டி புளிய மரம்னு பேரு.
ஆ ஒண்டி புளிய மரம்னு பேரு.
இப்படி தெரியாம விரும்பினா நாளைக்கு நம்மளை நம்பி வாழ போறவ ஆசைப்பட்டுக்கிட்டு நம்ம கிட்ட எதெல்லாம் கேட்பான்.
சரி, அப்படியா? சரி,
அதுக்காக வாடி எங்களோட கூட்டிக்கிட்டு மதுரை மேல் மாசி வீதிக்கு நடந்தே போறது.
அப்படியா?
அந்த மார்க்கெட்டு வீதியில அவ கையில் நீட்டி ஆசைப்பட்டு எதை கேட்டாலும் என்ன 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 கேட்டாலும் அவளுக்காக நான் வாங்கி கொடுப்பேன்.
போறது. ஆமா, எதை கேட்டாலும் வெள்ளச்சாமி எனக்கு காலையில் ஒரு அரை லிட்டர் எண்ணெய் வேணும், நல்லெண்ணெய் செக்கில் ஆட்டினதை வாங்கி கொடு.
ஆனா குருட்டு பேல நான் என்ன சொல்லிடுறேன்னு என்ன கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்?
நீ என்ன என்ன கேட்டாங்கிற என்ன கேட்டாங்கிற?
அட என்ன இல்லையா, என்ன கேட்டாலும்
ஆ அப்படியா? அந்த அவனுக்கு என்னமோ அப்பளம்.
அவ கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தையா.
சரி,
ஆனா அதை வாங்க நம்ம கிட்ட காசு வேணும் இல்ல.
வேணும்ல.
நான் வேலை வெட்டிக்கு போகாத பையன், குடிகார பையன், நம்ம கையில காசு இருக்குமா?
ஆமா தெரியும்ல. இருக்குமா?
கார்வா காசு கா பாக்கெட்ல இருந்ததுன்னா எந்த கருவா காட்டுலடா கஞ்சா வைக்கிறாங்கன்னு தேடி போற பையன் நம்ம.
எங்கடா? ஆமா ஆமா இருக்குமா?
நம்ம கையில காசு இருக்குமா? வீட்டுல ஆத்தான பத்தி எதுக்கியா இருக்கிறா?
ஏ இருக்கட்டும் யா, இருக்கட்டும் இருக்கட்டும்.
இருக்கட்டும். அவ எங்கெங்க காசை ஒளிச்சு வச்சிருப்பான்னு எனக்கு தெரியும். சரத்து ஓடிடு.
சரி
அவ வச்சிருக்க காசை தெரியாம திருடி எடுத்துக்கிட்டு என் வெள்ளியம்மா கேட்க அவளுக்காக நான் வாங்கி கொடுத்து அவளை எப்படி வச்சிருந்தேன் தெரியுமா?
சரி, டே சூர்யா ஓடிரு. எப்படி எல்லாம் வச்சிருந்த?
ஏ இங்க வாடினா வருவா, போடியும் நான் பாக்குற பார்வையிலேயே புரிஞ்சுக்கிட்டு தெரிச்சு ஓடி போயிருவா.
ஏய் ஆ அப்படியா?
அவளுக்கு நான் தாலி கட்டாத வருகிறதா ஐயா?
அப்ப எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். ஆ போகுமா?
அந்த ஈரப்புத்தி ஓடி விட்டு போகலையா? ஐயோ வேற எதுவும் பண்ணலையா? நானு பொண்டாட்டியாட்ட வச்சு பார்த்துக்கிட்டேன்.
எதுவுமே பண்ணலையா?
அவளை கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்தேன்.
அப்படியா? சரி.
என்னைக்கு ஒருத்தனுக்கு ஒருத்தன் மனசா நினைச்சிட்டாகல, கணவன் மனைவி தானே, அப்படி சந்தோஷமா இருந்தாலும் இந்த பெண்பத்தி பெண்பத்தி தானையா?
ஆஹா ஆமாம்மா. சரி. ஆ ஆ சரி,
என்னையா இன்னைக்கு நான் முக்கியம்னு சொன்னா நாளைக்கு அவங்க ஆயப்பையில பயந்துகிட்டு அவங்க அன்னைங்களுக்கு பயந்துகிட்டு நீ எனக்கு முக்கியம் இல்லடான்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டான்னா
அன்னைங்க தான் முக்கியம். ஆமாம்மா, நம்ம கதி அறோ கதி தான்.
நான் அந்த ரோசக்காரன் ஆண்டுகிட்டு செத்துருவேன்.
ஆ நாங்களாம் அடுத்த பிள்ளைய பார்த்துருவோம்.
நீ என்ன பண்ணுவ? அப்போ ரோசம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ரோசம்லாம் இருக்கு இல்லையா?
அவன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லையா? அடிக்க வெள்ளிக்கம்மா, நீ என்ன விரும்புறது உண்மையினா இப்பவே என் கூட வாடினும் அவளை கையை பிடிச்சு தர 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 இழுத்துட்டு போனேன்.
சரி. ஆ சரி. அண்ணே கை கீழே தொங்குமுனே, நீ என்னையாவா?
ஆனா வரமாட்டேன்ட்டாயா அவ.
ஆ பைய பிடிச்சியா?
கையை பிடிச்சி இழுத்துட்டேன், இழுத்துக்கிட்டு போயிட்டையா.
பைய பிடிச்சி எழுதிட்டு போனியா? சரி,
மதுரை மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்துக்கு அந்த மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியா வச்சு,
ஆலயத்துக்கு போய் ஏ அந்த அம்மலை சாட்சி வச்ச பாவம், அந்த அம்மலை நிற்க முடியாம நின்றுட்டு இருக்குது.
நான் அதை சாக்கலையா, சாட்சியாக வைத்து என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் என்னோட, செத்தாலும் என்னோட, என்னைக்கு விட்டுட்டு ஒரு காலத்திலையும் பிரிஞ்சு போயிட மாட்டேன்னு எனக்கு சத்தியமணி கொடு வெள்ளியமான பகிட்ட நான் சத்தியம் கேட்டேன்.
ஆ சரி. அப்படியா? சரி. ஆ சரி.
அவளும் மண்ணுனா, வெள்ளச்சாமி நீ கட்டுற மஞ்சாத்தாளிக்காக என்னுடைய வாழ்நாள் முழுவதும் உனக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன்டா அப்படின்னு சத்தியம் பண்ணா.
ஆ ஆஹா காத்துக்கிட்டே இருப்பேன். சரி,
ஆனா என்னைக்கு அந்த சண்டாளி தரத்திரியம் முடிச்சவ சத்தியம் பண்ணாலும் யாத்தா படுத்த படுக்கையா கிடக்குறாயா?
போச்சா? ஐயோ
அண்ணன் தண்ணி எடுத்து வைக்கக்கூடிய யாரும் இல்லை.
ஆட பாவிகளா.
எங்கிட்ட தத்திரியம் முடிச்ச பட்டியா இருப்பாளோ?
ஆ சொன்ன சொல்லு.
சொந்த மனசு சொல்லணும் ஆதி இல்லையா?
அப்படியா?
பித்த தாயை பார்த்துக்கிறவனா இல்லையே வெள்ளையமலை போய் நான் பார்ப்பனா?
சரி சரி.
அட வெள்ளையமலை நினைக்கிறாடி நாளைக்கு பார்த்துக்கலாமையா?
ஆமா,
ஆத்தா உசிறு போச்சுன்னா நமக்குன்னு யார் இருக்கிறா?
யார் இருக்கா?
அதனால அன்னிலிருந்து வெள்ளமலை காட்டுக்குள்ள போறதை விட்டுட்டு என் ஆத்தா உயிரை காப்பாத்த ஊரு ஊர வெயிலாட்ட ஆட போனையா, எப்பட பல சிலம்பாட்ட ஆட போனேன்.
போறதை விட்டுட்டு. சரி.
எங்கிட்ட ஆத்த உசுரை காப்பாத்திட்டேன்.
சரி.
ஆனா அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள நான் வராதனால என் வெள்ளையம்மா நினைச்சிட்டேன், இந்த குடியாரப்பை சத்தியமெல்லாம் மனநானே நம்மளை விட்டுட்டு போயிட்டியா, நம்மளை பார்க்க வரமாட்டான்னு நினைச்சுக்கிட்டு என் வெள்ளையம்மாலாம் இங்க வர்றதில்லை.
அப்படியா? ஆமா. சரி. போயிட்டான், வர்றதில்ல.
அன்னைக்கு என்னை விட்டுட்டு போனவதான் அந்த சண்டாளி.
அப்படியா?
எங்க போனா என்ன ஆனா எங்க இருக்கிறா எப்படி இருக்கிறா, அவ உயிரோட இருக்கிறாளா இல்லையான்னு கூட இருக்க தெரியாது சந்திரன்.
தெரியாது தெரியாது.
ஆனா ஒரு நம்பிக்கை இருக்குது, நாம் பண்ணின சத்தியத்துக்கு நீதினு ஒண்ணு இருந்துச்சுன்னா தனா என்னைக்கு இருந்தாலும் இந்த வெள்ளச்சாமி நினைப்பு எள்ளபாச்சம மனசுல இருக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குதுயா.
என்னன்னு நீதி இருந்துச்சுன்னா. ஆ. அப்படியா? இருக்குது.
வருவா, என்னைக்கு இருந்தாலும் தேடி வந்துருவான்னு ஒரு நம்பிக்கையோட அவளையும் நினைச்சு நானும் காத்துக்கிட்டு இருந்தேன்.
வருவா. சரி.
எப்படா அவளை பார்க்க போறோம், எப்பப்ப கூட போய் பேச போறோம், சரி நம்ம உயிர் போறதுக்குள்ள ஒரு தடவையாவது அவளை கண்ணில் பாத்திர மாட்டோமா, ஒரு வார்த்தையாவது மனசார பகிட்ட நான் பேசிட மாட்டோமான்னு நினைச்சு காத்திருந்தேன்.
அப்படியா? ஆஹா. சரி. பாத்திர மாட்டோமா, சரி.
ஆனா இந்த வெள்ளச்சாமியுடைய காத்திருப்பு வீண் போகலையா. என் வெள்ளையம்மாளை சந்திக்கிறதுக்கு இப்ப சரியான சந்தர்ப்பம்.
என்ன சொல்ற?
என் வெள்ளையம்மா ஊர்ல அந்த சண்டாளி ஒரு அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல இன்னைக்கு முத்தாலம்மன் சாத்திரை திருவிழா நடைபெற இருக்கிறது.
அப்படியா? எப்படி? ஆ. சரி.
அந்த முத்தாலம்மன் சாத்திரை திருவிழாவில் இந்த வெள்ளச்சாமியுடைய சிலம்பாட்ட போட்டியும் ஒயிலாட்ட நிகழ்ச்சியை வேண்டும் என்று அந்த ஒரு நாட்டு மக்கள் எல்லாம் என்னுடைய வருவதற்கு பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
போட்டியும். அப்படியா? சரி. ஆஹா.
கண்டிப்பா நான் வருவன், அவளுக்கு செய்தி கேட்டிருக்கோம்.
கேட்டிருக்கோம்.
வருவா இந்த வெள்ளச்சாமிக்காக கண்டிப்பா எங்கிருந்தாலும் தேடி வருவா.
வருவா. சரி.
ஏதாவது ஒரு மூலையில ஏதாவது ஒரு இடத்துல ஒளிஞ்சாவது இன்னைக்கு இந்த வெள்ளச்சாமியுடைய ஆட்டத்தை கண்ணால பார்த்துக்கிட்டு இருப்பா.
மூளையில அப்படி.
டேய், இந்த பொழுது படுகிறதுக்குள்ள அந்த சண்டாளி எங்க இருக்கான்னு தேடி கண்டுபிடிக்கிறேன்.
டேய். ஆஹா.
இந்த தோல்ல தூக்கிட்டு போய் ஏன் ஜக்கம்பட்டு எல்லையில வச்ச அவ கழுத்துல நான் அந்த ஆளிய கட்டல.
போய் கட்டுறிய.
பொழுது விடுகிறதுக்குள்ள என் வீட்டில் விள வட்டி செம்பு விளக்க நான் போடல.
அப்படியா? என்ன வட்டி?
எப்பன் சேதுபதிக்கு நான் பிறக்கல சண்டால.
ஆ, அப்ப பிறக்கல நீனு சேதுபதிக்கு பிறக்கல.
ஏய் சவாலை விடுறேன், இன்னைக்கு இவ்வளவு தூக்குறேன்.
அப்ப பெரிய சாமிக்கு தானே பெரிய.